கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதலை இந்த புதிய மாதத்திலே கூட அன்போடு கூட தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த அக்டோபர் மாதத்துல முதலாம் தேதியிலே அதிகாலையிலே தேவனுடைய வார்த்தைக்காக வாஞ்சையோடு கூட வந்திருக்கிற என் அன்பு தேவ ஜனங்களே, இன்று நமக்கு பரிசுத்த ஆவியான தருகிறதான வாக்குதத்த வார்த்தை, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து உனக்கு ஒத்தாசை வரும் என்று கர்த்தர் வெளிப்படுத்துகின்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த அக்டோபர் மாசத்துல முதலாவது தேதியில வாக்குதத்த வசனத்தை பெற்றுக்கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் ஒத்தாசை வருகிற மாதம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒத்தாசை வருகிற மாதம். ஆமென். இந்த மாதம் உங்களுக்கு ஒத்தாசை வருகிற மாதம். ஆமென். வரணும். இந்த மாதம் உங்களுக்கு ஒத்தாசை வருகிற மாதம். இந்த மாதம் உன் வாசல்கள் திறக்கப்படுகிற மாதம். இந்த மாதம் உனக்கு ஒத்தாசை பெற்றுக்கொள்ளுகிற மாதம். இந்த மாதனை கொடுக்கிற மாதம் அல்ல, இந்த மாதனை பெற்றுக்கொள்ளுகிற மாதம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இந்த மாதம் உனக்கு ஆசீர்வாதமான மாதம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒன்பதாவது மாதத்துல அடைக்கப்பட்ட வாசல் இந்த 10வது மாதத்துல கர்த்தர் உனக்கு திறக்கிறார். ஆமென். 10வது ஒன்பதாவது மாசத்துல, எட்டாவது ஒன்பதாவது மாசத்துல கிடைக்காத ஆசீர்வாதம் இந்த 10வது மாதத்துல உங்களுக்கு கிடைக்கும்படி கர்த்தர் செய்வார். ஆமென். இந்த 9வது மாதத்துல நீங்க இழந்து போன ஆசீர்வாதத்தை இந்த 10வது மாதத்துல நீங்கள் திரும்ப பெற்றுக் கொள்வீர்கள். நீங்கள் திரும்ப பெற்றுக் கொள்வீர்கள். இந்த 9வது மாதத்துல பெற முடியாத ஆசீர்வாதங்களை இந்த 10வது மாதத்துல நீங்கள் பெற்றுக் கொள்வீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கரத்தை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. இந்த மாதம் உனக்கு ஆசீர்வாதமான மாதம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கரத்தை தட்டி ஆண்டவருக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி ராஜா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. போன மாசத்துல எத்தனை தேவைகள், போன மாசத்துல எத்தனை எதிர்பார்ப்புகள், போன மாசத்துல எத்தனை ஏமாற்றங்கள், போன மாசத்துல எத்தனை தோல்விகள், போன மாசத்துல எத்தனை சரிவுகள். ஹல்லேலூயா. இந்த 9வது மாதத்துல எத்தனை படிகளை நீங்க இழந்து போனீர்களோ, எத்தனை படிகளை நீங்க சரிந்து போனீர்களோ, அத்தனை படிகளையும் இந்த 10வது மாசத்துல நீங்கள் ஏறுவீர்கள் என்று கர்த்தர் சொல்கிறார்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. 9வது மாதத்துல எவ்வளவாய் காத்திருந்து எவ்வளவாய் ஏமாற்றம் அடைந்தீர்களோ அத்தனையும் இந்த 10வது மாதத்துல நீங்கள் பெற்றுக் கொள்வீர்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. போன மாசத்துல எத்தனை மனிதர்களை நம்பி நம்ம ஏமாந்திருக்கிறோம். எல்லாருடைய வாழ்க்கையில அனுபவம் இருக்கும், எல்லாருடைய வாழ்க்கையில அனுபவம் இருக்கும். ஒரே மாதத்தை நம்ம கணக்கிட்டு பார்ப்போம் என்று சொன்னால், போன மாசத்துல எத்தனை மனிதர்களை நம்பி நம்ம ஏமாற்றம் அடைந்திருக்கின்றோம். ஹல்லேலூயா. நமக்கு ஒரு தேவைன்னு சொன்னாக்கா, நமக்கு ஒரு உதவின் தேவைனாக்கா, அடுத்த நிமிஷமே நம்முடைய யோசனைக்கு வருவது மனிதர்கள் தான். ஹல்லேலூயா. மனிதர்கள் தான். அவங்க கிட்ட போனாக்கா நிச்சயமா இந்த காரியத்தை செய்வாங்க, அவங்க கிட்ட போய் பேசுனாக்கா கர்த்தர் சொல்லுவாங்க, அவங்க கிட்ட போய் உதவி கேட்டாக்கா நிச்சயமா அவங்க செய்வாங்க என்று சொல்லி மனிதர்களை என்ன பண்ண பண்றோம், நாடி ஓடுகின்றோம். ஹல்லேலூயா. எந்த யோசனை நமக்கு வருகிறது என்றால் அடுத்த செகண்ட் நம்ம யோசனை வருகிறது மனிதர்கள் தான் வருகிறார்கள், மனிதர்கள் தான் வருகிறார்கள். அவங்க கிட்ட போனாக்கா நிச்சயமா இந்த உதவி நமக்கு செய்வார், இவங்க கிட்ட போனாக்கா இந்த காரியத்தை நமக்கு நிச்சயமா செய்து முடிப்பார்கள் சொல்லி மனுஷனுடைய யோசனை நமக்கு வருவதனால மனிதர்களை நோக்கி நாம ஓடுகிறோம். முதலாவதாக ஹல்லேலூயா, முதலாவது மனிதர்களை நோக்கி ஓடுகிறோம். அவங்க சொல்றாங்க, நிச்சயமா உனக்கு நானு செய்வேன், நிச்சயமா உனக்கு நானு தருவேன், நிச்சயமாக நான் உனக்கு செய்வேன் என்று வாக்கு கொடுக்கிறார்கள். ஹல்லேலூயா. உங்களுக்கு அப்படி வாக்கு கொடுத்திருக்கிறாங்களா? உங்க வாழ்க்கையில எத்தனை பேர் வாக்கு கொடுத்திருக்கிறாங்களா? நிஜம் வாழ்க்கையில நிறைய நம்மளுக்கு அனுபவங்கள் இருக்குது. மனிதர்கள் நமக்கு வாக்கு கொடுக்கிறார்கள், நிச்சயமா உனக்கு நான் செய்து முடிப்பேன், நிச்சயமாக இந்த உதவி நான் உனக்கு செய்வேன், நிச்சயமாக இந்த காரியத்துல நான் உனக்கு உதவிகரமாக இருந்து உனக்கு கொடுத்து நான் உதவி செய்வேன் என்று மனிதர்கள் வாக்கு கொடுக்கிறார்கள். ஆனால் அவர்கள் நமக்கு உதவி செய்வதற்கு முன்பதாகவே சத்துரு அவங்க மனதை மாற்றி என்ன பண்றாங்க, அந்த நன்மைகளை நமக்கு தரக்கூடாத படிக்கு, அந்த நன்மைகளை நமக்கு செய்யக்கூடாத படிக்கு சத்துருவானவர் அவர்கள் மனதை மாற்றி அந்த நன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடாத படிக்கு அவர்கள் மத்தியிலே கிரியை செய்கிறார்கள். ஹல்லேலூயா. கிரியை செய்கிறான். மனிதர்கள் மத்தியில நமக்கு உதவி செய்ய வேண்டிய மனுஷர்கள் மத்தியில சத்துரு உலத்தை மாற்றி கிரியை செய்து நமக்கு நன்மை உண்டாகாத படிக்கு நம்முடைய ஆசீர்வாதங்களை தடை செய்கின்றான். ஹல்லேலூயா. தடை செய்கிறான். அதனாலதான் அந்த மனிதர்களை நம்பி என்ன பண்றோம், நம்ம ஏமாற்றம் அடைந்திருக்கின்றோம். ஹல்லேலூயா.
மனிதர்களை நம்பி ஏமாற்றம் அடைந்திருக்கிறோம். அதுக்கு தான் தாவீது சொல்றாரு, எந்த ஒரு தேவையானாலும் சரி, எந்த ஒரு உதவியானாலும் சரி, முதலாவது மனுஷன் நோக்கி ஓடாத. ஹல்லேலூயா. மனுஷனை நோக்கி ஓடாத, எந்த மனுஷன் நோக்கி முதலாவது ஓடாத. உனக்கு ஒரு தேவை என்றால், உனக்கு ஒரு உதவி என்றால் முதலாவது பர்வதத்தை நோக்கி பார். ஹல்லேலூயா. பர்வதத்தை நோக்கி பார். ஏன்னு சொன்னாக்கா அங்கிருந்து தான் உனக்கு ஒத்தாசை வரும் என்று தாவீது சொல்லுகின்றார். ஹல்லேலூயா. தாவீது சொல்லுகிறார். அதனாலதான் எனக்கு எந்த ஒரு தேவையா இருந்தாலும் சரி, எனக்கு எந்த ஒரு உதவியா இருந்தாலும் சரி, முதலாவது நான் பர்வதத்தை நோக்கி பார்க்கிறேன் என்று சொல்லி தாவீது 121ஆம் சங்கீதத்துல முதலாவது வசனத்துல குறிப்பிட்டு காட்டுகிறார். வாசிக்கலாமா? எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை நான் ஏறெடுக்கிறேன். ஹல்லேலூயா. என் கண்களை ஏறெடுக்கிறேன். ஏன் சொன்னாக்கா அந்த பர்வதத்தை நோக்கி பார்க்கிற போதுதான் பர்வதத்தின் மத்தியிலிருந்து பூமிக்கு ஒத்தாசை வரும். ஹல்லேலூயா. அதனால மனிதர்களை நோக்கி ஓடுவதற்கு முன்பதாக முதலாவது நான் பர்வதத்தை நோக்கி பார்க்கிறேன் என்று சொல்லி வார்த்தையில் தாவீது குறிப்பிடுகிறார். அது மாத்திரமல்ல, இன்னும் அழகாக இன்னும் தெளிவாக எழுதுகிறார். 123ஆம் சங்கீதத்தை முதலாம் வசனத்தை வாசிக்கலாம். இதை இன்னும் தெளிவாக வெளிப்படுத்துகிறார். பரலோகத்தில் வாசமாயிருக்கிற பரலோகத்தில் வாசமாய் இருக்கிறவரே, உம்மிடத்திற்கு என் கண்களை ஏறெடுக்கிறேன். ஹல்லேலூயா. உம்மிடத்துல என் கண்களை ஏறெடுக்கிறேன். எனக்கு ஒரு தேவை என்றால், எனக்கு ஒரு உதவி என்றால், நான் மனிதர்களை நோக்கி போவதற்கு முன்பதாக என் பர்வதத்தில் காணப்படுகிற, பரலோகத்தில் காணப்படுகிற என் தேவனை நோக்கி என் கண்களை நான் கொடுக்கிறேன், பார்க்கிறேன். ஹல்லேலூயா. தாவீதுக்கு தெரியுங்க, அங்கிருந்து உதவி அனுப்பிச்சாதான் மனுஷன் கையில இருந்து நமக்கு உதவி கிடைக்கும். நம்ம டைரக்டா மனுஷங்கிட்ட போனாக்கா, முதலாவது மனுஷங்கிட்ட போனாக்கா உதவி அங்கிருந்து வராது என்பதை அறிந்துதான் முதலாவது ஒரு தேவை என்றால் மனிதத்தில் போவதற்கு முன்னாடி தாவீது பர்வதத்தை நோக்கி பார்க்கிறார். பர்வதத்தை நோக்கி பார்த்த மாத்திரத்துல பர்வதத்திலிருந்து கர்த்தர் அவருக்கு ஒத்தாசை அனுப்புகின்றார். ஹல்லேலூயா. ஒத்தாசை அனுப்பி தாவீதை கர்த்தர் என்ன பண்றாரு? ஆசீர்வதிக்கின்றார். ஹல்லேலூயா. அதனாலதான் தாவீது சொல்லுகிறார், நான் நம்புகிறது அவராலே வரும். ஆமே. நான் நம்புகிறது அவராலே வருங்க. தாவீதுக்கு தெரியும், மனுஷங்கிட்ட போறதுக்கு முன்னாடி கர்த்தர்கிட்ட போனா தான் அவர்கிட்ட இருந்து நான் நம்புகிறது அவர்கிட்ட வரும் என்று சொல்லிதான் முதலாவது தன் கண்களை பர்வதத்துக்கு நேராக நோக்கி பார்க்கிறார். தாவீது நம்புகிறது அவராலே வருகிறது. ஹல்லேலூயா. தாவீது விரும்புகிறது அவராலே வருகிறது. தாவீது விரும்புகிறது, தாவீது எதிர்பார்ப்பது அவராலே வருகிறது. தாவீது கேட்பது அவராலே வருகிறது. தாவீது நினைப்பதெல்லாம் அவராலே வருகிறது. ஹல்லேலூயா. யாருங்க அந்த அவரு? யாருங்க அந்த அவரு? தாவீதுடைய சொந்தக்காரர்களா? தாவீதுடைய உறவுக்காரர்களா? இல்ல. தாவீது சொல்றாரு, நான் விரும்புகிறது, நான் எதிர்பார்ப்பது, நான் கேட்பது, நான் நினைப்பது அவரிடத்திலிருந்து வருகிறது. யார் அந்த அவர்? வாசிக்கலாம். சங்கீதங்கள் புஸ்தகம் 121ஆம் சங்கீதம் 2வது வசனத்தை வாசிக்கலாம். யார் அந்த அவர்? வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரே அந்த அவரு. கரத்தை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்து. வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரே அவரு. அந்த அவரு அவரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை அனுப்பி என்னை ஆசீர்வதிக்கிறார் என்று சொல்லி தாவீது இன்னைக்கு வேத புத்தகத்துல சாட்சியாக சொல்லுகின்றார். ஹல்லேலூயா. சாட்சியாக சொல்லுகிறார். அன்றைக்கு தாவீதுக்கு ஒத்தாசை அனுப்பி தாவீதை ஆசீர்வதித்த ஆண்டவர் தான் இன்னைக்கு நம்மளை பார்த்து சொல்லுகிறார், முதலாவது என் பர்வதத்தை நோக்கி பார். ஹல்லேலூயா. முதலாவது என் பர்வதத்தை நோக்கி பார். பிறகு எந்த மனுஷனை நோக்கி போகிறாயோ அந்த மனுஷன் மூலமாகவே நானே உனக்கு ஒத்தாசை அனுப்பி நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுக்கின்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த அக்டோபர் மாசத்துல முதலாவது தேதியில யாரெல்லாம் தேவனுடைய பர்வதத்துக்கு வந்து அவர் நோக்கி பார்த்தீர்களோ, அவரை நோக்கி பார்த்தீர்களோ, இந்த மாசத்துல நிச்சயமா சொல்றேன், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து உங்களுக்கு ஒத்தாசை வரும். நிச்சயமாய் ஒத்தாசை வரும். தேவனை நோக்கி பார்த்த உங்களுக்கு இந்த மாசத்துல ஒத்தாசை வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். மனுஷர்கள் மூலம் அல்ல, மனுஷர்கள் மூலம் அல்ல, என் மூலமாகவே நானே உனக்கு ஒத்தாசையாக மனித ரூபத்துல வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் உனக்கு வாக்கு கொடுக்கின்றார். ஹல்லேலூயா, இந்த மாதம் உங்களுக்கு ஒத்தாசையை பெற்றுக்கொள்கிற மாதம். இந்த மாதம் உங்களுக்கு ஒத்தாசை வருகிற மாதம் என்று கர்த்தர் சொல்கிறார். ஹல்லேலூயா. இந்த மாதம் நமக்கு கர்த்தரிடத்திலிருந்து ஒத்தாசை நிச்சயமாக வரப்போகிறது. ஆமென், ஆமென், ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நான் போன மாசத்தை இழந்து போனதெல்லாம் இந்த மாசம் நான் பெற்றுக்கொள்வேன். போன மாசம் பெறக்கூடாததெல்லாம் இந்த மாசம் நான் பெற்றுக்கொள்வேன். எந்த மனுஷன் நம்பி போன மாசம் ஏமாந்தனோ அதே மனுஷன் மூலமா கர்த்தருக்கு உதவி செய்வார். மனுஷன் மூலமாய் கர்த்தர் இறங்குவார். மனித ரூபத்தை கர்த்தர் இறங்குவார். மனுஷருக்கு முன்பதாய் கர்த்தர் இறங்குவார். ஒத்தாசை கர்த்தர் கொடுப்பார். உனக்கு ஒத்தாசை வருகிற மாதம் என்று கர்த்தர் சொல்கிறார். இந்த அக்டோபர் மாசம் உனக்கு ஒத்தாசை வருகிற மாதம். இந்த அக்டோபர் மாசம் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து உனக்கு ஒத்தாசை வருகிற மாதம். இந்த மாதம், இந்த அக்டோபர் மாதம் வானத்தை பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து நீ ஒத்தாசை பெற்றுக் கொள்கிற மாதம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் நம்புறீங்க? எத்தனை பேர் இந்த வாக்குத்தத்தத்தை எனக்கு தான், இந்த எத்தனை பேர் இந்த வாக்குத்தத்தம் மூலமா கர்த்தர் அப்படியே ஆசீர்வதிப்பார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? முழங்கால் போடுங்க, முழங்கால் போடுங்க, முழங்கால் போடலாமா? ஆண்டவர் சமூகத்தை ஒப்பு கொடுப்போமா? ஆண்டவரே, இந்த நாளிலே ராஜா, இந்த அக்டோபர் மாசத்துல அப்பா எனக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் அப்பா, கர்த்தரிடத்திலிருந்து, கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் அப்பா. அதுவும் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று நீங்க சொல்லிருக்கிறீங்கப்பா. ஏன் வாக்குத்தத்த வசனம் இந்த மாசத்துல நீங்க நிறைவேற்றணும்ப்பா. எனக்கு கூட ஆசீர்வாதம் என் கரத்துல கிடைக்கணுமப்பா. நான் இழந்து போன ஆசீர்வாதத்தை நான் பெற்றுக்கொள்ளலாமப்பா. நான் பெறக்கூடாத ஆசீர்வாதத்தை இந்த மாசம் பெற்றுக்கொள்ளலாமப்பா. எனக்கு கூட ஆசீர்வாதம் நான் அனுபவிக்கணுமப்பா. ஆண்டவர் சமூகத்தை கேளு மகளே, ஆண்டவர் சமூகத்துல கேளு. நீ கேட்கிற ஆசீர்வாதத்தை தேவன் இந்த நாள்ல தருவா. இந்த மாசம் எதை எதிர்பார்த்து கொண்டு இருக்கிற? ஐயோ, 1ஆம் தேதி பிறந்துருச்சு, இத்தனை தேவை இருக்குது. இந்த 1ஆம் தேதி பிறந்துருச்சு, இத்தனை பேருக்கு இவ்வளவு கொடுக்கணுமே. 1ஆம் தேதி பிறந்துருச்சு, இவ்வளவு செலவு இருக்குது. 1ஆம் தேதி பிறந்துருச்சு, இவ்வளவு தேவைகள் இருக்குது. கலங்கி கொண்டு இருக்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உன் தேவைகளை அனுப்புவதற்கு, உன் தேவைகளை சந்திப்பதற்கு பரத்திலிருந்து, பரத்திலிருந்து, பர்வதத்திலிருந்து உனக்கு ஒத்தாசை வரும், ஒத்தாசை வரும். உன் தேவைகள் சந்திக்கப்படும். இந்த மாதம் உனக்கு ஆசீர்வாதமான மாதம். இந்த மாதம் உனக்கு நிறைந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் உனக்கு தருகிறார். ஒத்தாசை வருகிற மாதம். மீ ஷபூரி பக்கர பௌதரபியா தனா மௌதரபியா கர்வ சலலமா. வானம் பூமியை உண்டாக்கின கர்த்தரிடமிருந்து ஒத்தாசை வரும். உன் காலை தள்ளட விட்டா உன்னை காக்கிறவர் உறங்கா. உன் காலை தள்ளட விட்டா உன்னை காக்கிறவர் உறங்கா. சொல்லுவோமா? வானம் பூமியை உண்டாக்கின கர்த்தரிடமிருந்து ஒத்தாசை வரு. உன் காலை தள்ளட விட்டா உன்னை காக்கிறவர் உறங்கா. உன் காலை தள்ளட விட்டா உன்னை காக்கிறவர் உறங்கா. எல்லாம் சொல்லுவோமா? என்னை காக்கிற தேவன், என்னை காக்கிற தேவன், இஸ்ரவேலை காக்கிற என் தேவன் தூங்குவதும் இல்லை உறங்குவதும் இல்லை. என்னை ஆசீர்வதிப்பதற்காகவே அவர் காத்து கொண்டிருக்கின்றார். வானத்தையும் பூமியும் எல்லா வாய்களை திறந்து சொல்லுவோமா? வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து இந்த மாதத்தின் தேவைகள் சந்திப்பதற்காக எனக்கு ஒத்தாசை வரும். கர்த்தர் வானத்தின் வாசலை தேவன் திறக்கிறார். பர்வதத்திலிருந்து உங்களுக்கு ஒத்தாசை வரப்போகிறது. பர்வதத்திலிருந்து நமக்கு ஒத்தாசை வரப்போகிறது. இந்த மாதம் பர்வதத்தின் ஆசீர்வாதத்தினால தேவன் நம்மை நிரப்புகிற மாதம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்பா, நீங்க சொன்ன வார்த்தையின் பிரகாரம் ஆண்டவரே, இன்றைக்கு உங்களை நம்பி வந்திருக்கிற பிள்ளைகளுக்கு நீங்க கொடுத்த வார்த்தையின் பிரகாரமாகவே நீங்க ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி உங்க கரத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிறப்பா, உங்க கரத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோமப்பா. வாக்குத்தத்தத்தை நிமித்தமாக பேசுகிற ஆண்டவர் தாமே இம்மாத வாக்குத்தத்தத்தின் வழியாக தேவர்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி, உம்முடைய வந்த பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி உங்க திரு கத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிற சுவாமி, எந்த வார்த்தை அப்பா பூமிக்கு அனுப்பி அப்பா உம்முடைய பிள்ளைகளுக்கு நீ தருகிறீர்களோ அந்த வாக்குத்தத்த வசனத்து நிமித்தமாகவே இந்த October மாசத்தை வந்த பிள்ளைகளுக்கு அப்பா வாக்குத்தத்தத்தின் வழியாக ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறேன்.
Thank you, Jesus. Ishala dori kara bara baba. Bisaka makveri dara bara bara. Di bala bala ba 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 ba. Di dara kara bara ba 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 ba. Bisha kala bara bara bara. Amen, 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 amen.
ஜெபம் கேளும் எங்கள் ஜீவன நல்ல பிதாவே, ஆமென்.
Ishala kara. Amen.
நல்ல கரங்களை தட்டி தேவனுக்கு ஒரு மகிமை.
நல்ல கைகளை.
நன்றி, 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 நன்றி அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன் பக்கத்துல கையை பிடிச்சி சொல்லு, உன் பக்கத்துல கையை பிடிச்சி சொல்லு, உன் பக்கத்துல கையை பிடிச்சி சொல்லு. கவலைப்படாத, கவலைப்படாத. வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து உங்களுக்கு ஒத்தாசை வரும்.
வரும் வரும், எனக்கு ஒத்தாசை வரும், எனக்கு வரும்.
எனக்கு ஒத்தாசை வரும், எனக்கு ஒத்தாசை வரும். ஆவியானவருக்கு ஸ்தோத்திரம். நன்றி, நன்றி, நன்றி. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
Praise the Lord. தேவன் தந்த வார்த்தையின் பிரகாரமாவே கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் தமது வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.